இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமாக இருக்கின்றீர்களா? தினமும் தவறாமல் ஜெபிக்கின்றீர்களா? ஒருவேளை என் மூலமாக உங்களுக்கு ஜெபத்தின் தேவையை, நீங்கள் ஜெபிக்க மறந்ததால் தடைபட்டு நிற்கும் ஆசிர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார் இயேசு என்று நினைக்கின்றேன். நாம் அனைவருமே பலவீனம் உள்ளவர்கள்தானே, மனிதர்கள்தானே. அதனால் சில சமயங்களில் நம்மையும் மீறி சில தவறுகளை செய்து விடுகின்றோம். ஆனால் யார் மூலமாவது இயேசு உங்களுக்கு உணர்த்துவார், நீ செய்வது தவறு, நீ பேசிய வார்த்தைகள் சரியில்லை, உன் நடவடிக்கை சரியான பாதையில் இல்லை, உன் கடமைகளை செய், உனக்கு சொந்தமில்லாத பணத்தின் மீது பொருளின் மீது ஆசைப்படாதே, அது உன்னை தவறு செய்ய வைத்துவிடும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார் இயேசு. ஏன் என்றால் அவருடைய பிள்ளைகள் நீங்கள். பாவம் அவரை விட்டு உங்களை பிரிப்பதை, விலகி போடுவதை இயேசு என்றுமே விரும்புவதில்லை. இன்றைய வசனத்தை கவனமாக கேளுங்கள். இதன் உள் அர்த்தம் உங்களுக்கு விளங்கும். நம் தேவன் இயேசுவின் குணம் உங்களுக்கு புரியும். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். காயப்படுவது, நொறுக்கப்படுவது, இது இரண்டுமே அபார வலியை நம் உடலுக்கும் மனதிற்கும் தரக்கூடியவை. ஒருவர் மேல் அளவற்ற பாசம் இல்லாமல் அவர்களுக்காக காயப்படும் நொறுக்கப்படும் வலியை தாங்க முடியாது நம்மால். நம் சின்ன குழந்தைகள் ஜொரத்தால் கஷ்டப்படும் போது சாப்பிட முடியாமல் உடல் நலிந்து இருக்கும்போது அதை பார்க்கும் நாம் மனதில் நினைப்போம், இந்த கஷ்டம், இந்த நோய் குழந்தைக்கு வந்ததற்கு பதில் எனக்கு வந்திருக்க கூடாதா? குழந்தை இவ்வளவு அல்லல் படுகின்றதே என்று நாம் நினைப்போம். சில நேரங்களில் அழுது கூட இருப்போம். அந்த தாயின் தந்தையின் அன்பை விட மேலான அன்பு நம் இயேசுவின் அன்பு. அதனால்தான் நாம் செய்த பாவங்களின் பொருட்டு காயப்படுவோம், சிலுவையில் நொறுக்கப்படவும் தன்னையே மனமுவந்து கையளித்தார், ஒப்புக் கொடுத்தார் இயேசு. அதை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது நண்பர்களே. இதை நினைவில் கொண்டவர்களாய் இன்றைய நாள் முழுவதும் சிந்திக்கப் போகிறவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே, மெய்யாகவே நீர் எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், எங்களுடைய அக்கிரமச் செயல்களின் நிமித்தம் கஷ்டப்பட்டீர். அதற்காய் வருந்துகிறோம். இனி ஒருபோதும் அப்படியான செயல்களை செய்து உம்மை துன்பப்படுத்த மாட்டோம் என்று உறுதியாய் இன்றைய நாளில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். நன்றி இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.